நற்றுணை ஆவது நமசிவாயவே. வளம் தரும் வாஸ்து சாஸ்திரம் என்ற பகுதியிலே நாம் இப்போது பார்க்க இருப்பது வாஸ்து சாஸ்திரமும் ஜோதிடமும். இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு என்ன? அதாவது நம்முடைய பிறந்த கால ஜாதகம் என்று ஒன்று உண்டு. அது எப்போதும் மாறாது. கிரகநிலைகள் எப்போதும் போலதான் இருக்கும். நம்முடைய கைரேகையும் எப்போதும் மாறாத ஒரு விஷயம். ஆனால் வாஸ்து சாஸ்திரம் என்பது என்ன, எதற்காக பார்க்கப்படுகிறது என்று பார்க்கும்போது, நம்முடைய ஜாதகத்திலே நமக்கு நடைபெறக்கூடிய தசாபுத்திகள் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லாத பட்சத்திலே நமக்கு சில பாதிப்புகளை தருவோம் என்று எடுத்துக்கொண்டால், அந்த சமயத்திலே வாஸ்து சாஸ்திரப்படி சின்ன சின்ன மாற்றங்களை நம்முடைய வீட்டிலே செய்வதன் மூலமாக கடுமையான பிரச்சனைகளிலிருந்து நம்மால் பாதுகாத்து கொள்ள முடியும். இதுதான் ஜோதிடத்தினுடைய உதவியை கொண்டு வாஸ்து சாஸ்திரத்தினுடைய அமைப்பை நாம் சரி செய்து கொள்கிறோம். நம்முடைய பிரச்சனைகள், தோஷங்கள், குற்றங்கள் எதுவாயினும் சரி செய்து விடலாம், சமன் செய்து விடலாம். இதுதான் இந்த பதிவினுடைய நோக்கமாகும். இதில் முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் காலபுருஷ தத்துவம். காலபுருஷன் என்று சொன்னால் செவ்வாய். இந்த காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்பது மேஷராசி. இந்த மேஷராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர்தான் பூமிகாரகன். எனவே பூமிகாரகன் என்பது செவ்வாய். அந்த பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய்க்கு நேர் ஏழாம் வீடாக வரக்கூடிய விஷயம் என்னவென்று கேட்டால் துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி யார் என்று பார்ப்போம் என்றால் சுக்கிரன். எனவே ஒரு நிலம், மனை, அதை கொண்டு நாம் வீடை எழுப்புகின்றோம். அந்த மனை என்ற நிலம் என்பதை குறிப்பிடுவது செவ்வாய். அதிலே நாம் கட்டிடமாக மேலே எழுப்பக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று பார்ப்போம் என்றால் அது சுக்கிரனாக மாறிவிடுகிறது. அதாவது நிலமாக மனையாக இருந்தால் அது செவ்வாய். அந்த மனை அல்லது நிலத்தின் மீது நாம் வீட்டை எழுப்புகிறோம் அல்லவா, அந்த வீடாக மாறிவிட்டால் அது சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே வந்துவிடுகிறது. எனவேதான் இந்த சுக்கிரன் என்பதற்கு மனை என்ற ஒரு பெயரும், அந்த மனையை ஆள்பவள் தான் மனைவி என்ற ஒரு பெயரும் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் ஜன்மகால ஜாதகத்திலே நான்காம் இடத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறோம். அதாவது ஒரு கேந்திரஸ்தானம். அந்த நான்குக்கு நான்காம் இடம் என்று பார்ப்போம் என்றால் அது ஏழாம் இடம். இங்கே நான்காம் இடம் என்பது வீட்டை குறிக்கிறது. அதே போல ஏழாம் இடம் என்பது அந்த மனை என்று சொல்லக்கூடிய மனைவி, மனைவி ஆளக்கூடிய மனைவியை குறிக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் வைத்து கூர்ந்து கவனித்து பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் என்பது பூமிக்காரகன், சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் எவ்வாறு அமையப்பெற்றிருக்கிறது, அது வீடு காரகன். அது மட்டுமல்ல களத்திரக்காரகன், வீடு, வசதி, வாகனம் அனைத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாய் அல்லது சுக்கிரனுக்கு அவர்களுடைய ஜாதகத்திலே குருவினுடைய பார்வை இருக்க வேண்டும். ஜென்மகால ஜாதகத்திலே குருவினுடைய பார்வை செவ்வாய் அல்லது சுக்கிரனுக்கு இருந்தாலோ, அல்லது ஜென்மகால ஜாதகத்திலே லக்னத்திற்கு நாலாம் இடத்தையோ அல்லது நாலாம் அதிபதியோ கோச்சார குரு அல்லது ஜென்ம குருவினுடைய பார்வை இருக்கும் பட்சத்தில் அவர்களால் நிச்சயமாக நல்ல ஒரு தெய்வாம்சம் பொருந்திய கலைநயத்துடன் தெய்வம் வாசம் செய்யக்கூடிய வாஸ்து சாஸ்திரத்தான அனைத்து சுபலட்சணங்களும் கொண்ட ஒரு அமைப்பாக அவருடைய இல்லம் அமைந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இதிலே நாம் மற்றொரு விஷயத்தை கூர்ந்து கவனிப்போம் என்றால், இந்த பனிரெண்டு ராசிகளிலே மீன ராசியிலே சுக்கிரன் என்ற ஒரு வீடுக்காரகன் உச்சபலம் அடையக்கூடிய அந்த பகுதியில், அந்த ராசியில்தான் அங்கே வாஸ்து பகவானுடைய தலை என்று சொல்லக்கூடிய ஒரு சிரச பகுதி அமைந்திருக்கிறது. அதே போல சுக்கிரன் என்ற வீடுக்காரகன் நீச்சம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான் அவருடைய பாதங்கள், இரண்டு கால்களும் அங்கே அமைய பெற்றிருக்கிறது. இதிலே நாம் ஒரு விஷயத்தை, வாஸ்து சாஸ்திரத்தை ஜோதிடம் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஜோதிட ரீதியாக வாஸ்து ரீதியாக அவர்களுடைய வீட்டிலே தென்மேற்கு பகுதி என்பது எப்போதும் உயரமாக இருக்க வேண்டும். அதே போல வடகிழக்கு திசை என்பது பள்ளமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றால், சுக்கிரன் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒரு ஒரு ஜாதகத்திலே எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் ஒருவருடைய வாழ்விலே வசந்தம் வீசுமா, அவர்கள் கட்டிய வீட்டிலே நல்ல ஒரு செல்வச் செழிப்பு, தெய்வ அனுகிரகம் கிடைக்குமா என்பதை பற்றி நம்மால் ஒரு முடிவை சொல்ல இயலும். இல்லாவிட்டால் ஒரு ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் கெட்டுவிட்டது என்றால் அவர்களால் சொந்தமாக வீடு கட்ட முடியாது. செவ்வாய் கெட்டிருந்து அவர்கள் சுக்கிரன் பலமாக இருந்துவிட்டால் கட்டிய வீட்டை வாங்கிவிடலாம். வீடு கட்ட இயலாவிட்டால் கூட பரவாயில்லை, கட்டிய வீட்டை அவர்களால் வாங்கலாம். அப்பார்ட்மெண்ட்ஸ் போன்ற அடுக்குமாடி குடியிருப்புகளும் அவர்களுக்கு வாங்கி அவர்கள் குடிபோகுவதற்கு நல்ல ஒரு ஏற்ற ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். இவையெல்லாம் செவ்வாய் சுக்கிரன் என்ற இரண்டு கிரகங்களை அடிப்படையிலே நாம் சொல்லிவிடலாம். ஆனால் அதே சமயத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது என்ன, அந்த இடத்திலே என்ன கிரகம் அமைய பெற்றிருக்கிறது, அதே போல லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக எந்த கிரகம் வருகிறது, அந்த நான்காம் அதிபதியோ அல்லது நான்காம் இடத்திலேயோ சுபகிரகம் இருக்கிறதா பாவகிரகம் இருக்கிறதா, அந்த நான்காம் இடத்தை சுபகிரகம் பார்க்கிறதா பாவகிரகம் பார்க்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு வீட்டை அமைவதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்குமா, அல்லது வாடகை வீட்டிலேயே எப்போதும் குடியிருக்க வேண்டிய நிலை வருமா, அடிக்கடி அவர்கள் வீட்டிலேயே மாற்றங்கள், அதாவது ஆல்ட்ரேஷன் சொல்லுவார்கள் அல்லவா, அதை அடிக்கடி அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்களா, அல்லது பழைய வீட்டிலே குடிப்போவார்களா, மாளிகை போன்ற அரண்மனை போன்ற பிரம்மாண்டமான கலைநயம் மிகுந்த தெய்வாம்சம் பொருந்திய வீட்டிலே அவர்கள் குடிப்போவார்களா என்பதையெல்லாம் ஓரளவுக்கு நம்மால் நிச்சயமாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தினுடைய அடிப்படையிலே அதனுடைய உதவி கொண்டு அவர்கள் குடியிருக்கக்கூடிய மனையினுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது என்பதெல்லாம் நாம் துல்லியமாக ஆய்வு செய்து கணித்து விடலாம். இதிலே நிறைய கட்டங்கள் உள்ளது. ராசி கட்டங்கள், நவாம்ச கட்டங்கள், சதுர்த்தாம்சங்கள் என்று சொல்வார்கள். நவாம்சம் போல சதுர்த்தாம்சம் கட்டத்தை கொண்டு அவர்களுடைய வீட்டினுடைய வாசல் ஜன்னல்கள் எவ்வாறு இருக்கின்றன, எப்போதுமே சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களுமே நம்முடைய இரண்டு கண்களை குறிப்பது என்பதால் அவருடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜன்னல் எவ்வாறு இருக்கும், சிறுமையாக இருக்குமா பெரிதாக இருக்குமா என்பதையும் சொல்லிவிடலாம். அவருடைய வீட்டிலே வாசல் என்பது பிரம்மாண்டமாக இருக்குமா, வீட்டினுடைய சுற்றுப்புறங்கள் எதிரில் என்ன இருக்கிறது, முன்பகுதியில் என்ன இருக்கிறது, பின்பகுதியில் என்ன இருக்கிறது, எல்லாவற்றையும் நம்மால் சொல்லிவிட இயலும்.
ஒரு வீட்டினுடைய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் என்ன என்று கேட்டால் தலைவாசல். அந்த தலைவாசல் என்பது ராகுவை குறிப்பிடும். ராகு என்பது ஒரு சர்ப்பம். அந்த சர்ப்பத்தினுடைய வாய் பகுதி எப்போதும் வாயை என்பது அவர் பிளந்திருக்கும் போது ஒரு சர்ப்பம், நாகம், அதை என்பது எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்? ராகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல கேது என்பதை நாம் ஒரு வீட்டிற்கு கழிவறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல குரு என்பது ஒருவருடைய வீட்டிலே பூஜை அறையாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல செவ்வாய் என்ற ஒரு கிரகம் ஒருவருடைய வீட்டிலே படுக்கை அறையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே எவ்வாறு சுக்கிரன் இருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம் என்று சொன்னோம் அல்லவா? இங்கே சுக்கிரன் என்பது எதை குறிக்கிறது? மனை, மனைவி, வசதி, வாகனம் எல்லாம் குறிக்கிறது. எனவே சுக்கிரனை கொண்டு அந்த மனைவி வாசம் செய்யக்கூடிய அதிகமாக தன்னுடைய நேரத்தை அங்கே கழிக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால் அது நிச்சயமாக சமையலறை. எனவே சுக்கிரனை கொண்டு சமையலறையை நாம் சொல்லலாம். குருவை கொண்டு பூஜை அறையை நாம் சொல்லலாம். இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நாம் சில காரகத்துவங்களை வைத்திருக்கிறோம். சந்திரனை கொண்டு நீர்நிலைகள் என்னவென்று சொல்லலாம். புதன் என்பது புத்தக அலமாரியை பற்றி சொல்லலாம். எனவே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அதே போல சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய ஒன்பது கிரகங்களும் நம்முடைய ஜாதகத்திலே எந்த நிலையிலே இருக்கிறது என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். உதாரணமாக சுக்கிரன், கேது இரண்டு கிரகங்களும் ஒரு ஒரு ஜாதகத்திலே சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அங்கே சுக்கிரன் என்பது சமையலறை குறிக்கும், கேது என்பது குறுகலான ஒரு விஷயத்தை குறிக்கும் என்பதால் அவருடைய வீட்டிலே சமையலறை மிகச் சிறியதாக இருக்கும். அதை ஜாதகத்தை கொண்டு அறிந்து கொள்ளலாம். அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் கேது இதனுடைய சேர்க்கை இருந்தோம் என்பால் அவருடைய செவ்வாய் என்பது படுக்கை அறை. அந்த படுக்கை அறை என்பது சீராக இல்லாமல் அந்த படுக்கை அறையை ஒட்டியவாறே அவர்களுக்கு கழிவறை அமைய பெற்றிருக்கும். தற்போதைய காலகட்டத்திலே இந்த அட்டாச்சு பாத்ரூம் பெட்ரூம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது பெரும்பாலும் அனைத்து வீடுகளிலுமே இருக்கின்றன. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலே அவ்வாறு இல்லவே இல்லை. கழிவறை என்பது அவர்கள் வீட்டுக்கு வெளியில் தான் வைத்திருந்தார்கள். அப்போதெல்லாம் அவர்களுக்கு குழந்தை பிறப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. சமீப காலத்திலே நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம். எவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் கேதுவுடன் சேர்க்கை பெற்று செவ்வாய் என்ற அந்த வீரியம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகத்துடன் கேது என்ற ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றிருக்கிறதோ அவர்களுடைய படுக்கையறை மிக கூர்மையாக கவனித்து பார்த்து அவர்களுக்கு அந்த அட்டாச்சு பெட்ரூமாக இல்லாமல் அந்த கழிவறை பகுதி தனித்து அவர்கள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு வீரியம் சிறந்து அவர்களுடைய இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல முறையிலே ஒரு புத்திர பாக்கியம் என்பது ஏற்படும் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இதே போல் ஒவ்வொரு கிரகத்துடைய சேர்க்கை எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டே வரலாம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பது குரு. இந்த குரு கேது இரண்டுமே பார்ப்போம் என்றால் தெய்வீகமான ஆன்மீகமான ஒரு உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகங்கள். இந்த குரு கேது இருக்கும் பட்சத்திலே அவருடைய வீட்டிலே பூஜை அறை சிறியதாக இருக்கும். எப்போதுமே கேதுவுடன் சம்பந்தப்படும் போது அது குறுகலாகி வந்துவிடும், ராகுவோடு சேரும்போது பிரம்மாண்டமாக வந்துவிடும். ஒவ்வொரு கிரகங்களாக நாம் பார்ப்போம் என்றால் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே என்ன கிரகம் இருக்கிறது அல்லது நான்காம் அதிபதியாக என்ன கிரகம் வருகிறது. உதாரணமாக லக்னத்திற்கு நாலிலே சூரியன் இருக்கிறது அல்லது லக்னத்திற்கு நாலாம் அதிபதியாக சூரியன் வருகிறார், இவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடம் என்னவென்று பார்ப்போம் என்றால் அது சூரியனுடைய வீடு சிம்ம ராசியாக வந்து விடுகிறது. அவ்வாறு இந்த ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நான்காம் இடத்திலே சூரியன் நல்ல ஆட்சி பலமாக இருக்கும் பட்சத்தில் தந்தை வகையிலே அவர்களுக்கு அனுகூலமான ஒரு பலன்களும் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்து சுகங்கள் அனைவரும் அவர்களுக்கு வந்து சேரும். சூரியன் என்பதால் அவர்களுக்கு அரசாங்க அனுகூலமும் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து சேரும். இவை ஒரு உதாரணத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல லக்னத்திற்கு நான்காம் இடம் சந்திரனாகவோ அல்லது லக்னத்திற்கு நாலாம் அதிபதி அவர்களுக்கு சந்திரனுடைய வீடாக அமைந்து இருக்கும் பட்சத்திலே அவர்களுக்கு அந்த வீட்டிலே அந்த தண்ணீர் நீர் ஓட்டம் என்பது மிகச்சரியாக இருக்கும். நீர் தேங்கிக் கொள்ளுதல் போன்ற பிரச்சனைகள் வராது. அதே போல லக்னத்திற்கு நாலிலே செவ்வாய் நின்றாலோ லக்னத்திற்கு நாலாம் அதிபதியாக அவர்களுக்கு செவ்வாய் அந்த வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் வந்து விட்டால் என்று சொல்லுவோம் என்றால் அவருடைய வீட்டிலே எப்போதும் அவர்களுக்கு செயல்திறன் என்று சொல்லக்கூடிய வீரம், தைரியம் இவை எல்லாமே அவர்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதே போல் அவர்களுக்கு நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய தன்மை நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் செவ்வாய் என்பது பூமிக்காரகன். எனவே செவ்வாய் நாலாம் இடத்திற்கு வைத்திருப்பவர்கள் அல்லது நாலாம் அதிபதியாக செவ்வாய் கொண்டவர்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் இது சாத்தியமே. அதே போல செவ்வாய்க்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது புதன். இந்த புதன் கிரகம் ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தாலோ அல்லது நாலாம் அதிபதியாக புதன் வந்துவிட்டாலோ அவர்கள் வீடு நிச்சயமாக ஒரு பெருமாளுடைய ஆலயத்திற்கு அருகிலாகவோ அல்லது விளையாட்டு திடல் அல்லது கல்விக்கூடம் இது போன்ற ஒரு இடங்களுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே புதன் புதன் என்பது கல்வி சம்பந்தப்பட்டது, ஜோதிடம் சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டது. எனவே இவர்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டின் பகுதியிலே இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு விஷயங்கள் தொடர்பு நிச்சயமாக நமக்கு தெரிந்து கொள்ளலாம். அதே போல லக்னத்திற்கு நான்காம் இடம் குருவாக இருக்கும் பட்சத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குரு இல்லாவிட்டால் கூட லக்னத்திற்கு நான்காம் அதிபதி குருவாக வரும் பட்சத்தில் அவர்கள் வீடு கிட்டத்தட்ட ஒரு கோவில்தான். உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு நான்காம் வீடு மீனராசி. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு உச்சவாக இருக்கும் பட்சத்தில் அல்லது நான்காம் இடத்திலே அந்த குரு நல்ல பலமாக ஆட்சியில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வீடே ஒரு கோயிலாக வைத்திருப்பார்கள். சதா சர்வகாலமும் பூஜை புனஸ்காரங்கள் என்று மிகவும் ஆச்சாரமாக ஒழுக்கமாக வாழ்ந்து அந்த வீட்டை குடியிருக்கக்கூடிய வீட்டிலே சதா சர்வகாலம் தெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலன் என்பது அவர்களுக்கு கிடைக்கும். இவையெல்லாம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே குருவுடன் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எந்த லக்னம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே போல இதே ஒரு வரிசையாக நாம் பார்க்கும்போது கலை நயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகு மிகுந்த ஒரு மாளிகை போன்ற ஒரு தோற்றத்தை பார்த்து பார்த்து அழகாக கட்டுபவர்கள் எல்லா ஜாதகத்திலுமே பார்ப்போம் என்றால் லக்னத்திற்கு நான்கிலே சுக்கிரன் இருக்கும் அல்லது லக்னத்திற்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வந்து விடுவார்.
இதை எல்லாமே நாம் சுபகிரகங்களாக நாம் சொல்லப்படும் போது இந்த புதன் அல்லது குரு அல்லது சுக்கிரன் நான்காம் இடத்தில் அமர்ந்தாலோ அல்லது நான்காம் அதியாக அமர்ந்து விட்டு நல்ல பலமாக அவர் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக இவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். ஆனால் அதே சமயத்திலே லக்னத்திற்கு நாலில் சனி இருப்பது நல்ல பலனை தராது. லக்னத்திற்கு நாளிலே சனி இருந்தால் அவருடைய வீட்டிலே எப்போதும் பழைய பொருட்கள், கிழிந்த பொருட்கள், இரும்பு சாமான்கள் இவற்றையெல்லாம் போட்டு அசுத்தமாக தூய்மையற்றதாக வைத்துக் கொள்வார்கள். இது போன்ற ஒரு அமைப்பை இருப்பவர்களுக்கு பழைய வீடாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வாடகை வீட்டிலே குடியிருந்தாலும் ஒரு வீட்டிற்கு நான்கு வீடு மாறும்போது அவர்கள் வீட்டுக்கு எதிரிலேயோ அருகிலேயோ ஏதேனும் ஒரு இறைச்சி கூடமோ அல்லது அசுத்தமான சில இடங்களோ குப்பை தொட்டியோ கழிவு நீர்களை தேங்கக்கூடிய ஒரு தன்மையோ இது போன்ற ஒரு அமைப்பு அவர்களுடைய இயற்கையாகவே அமைந்துவிடும். இதுதான் லக்னத்திற்கு நாளில் சனி அமைந்தாலோ அல்லது நான்காம் அதிபதியாக சனி வந்துவிட்டாலோ அது பலம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இது போன்ற ஒரு பலன்களை அவர்களுக்கு தந்து விடுகிறது. அதே போல லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே ராகு அல்லது கேது, இந்த ராகு அல்லது கேது ஆகிய இரண்டு கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள். லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ராகு அல்லது கேது நின்று அதனுடைய தசாபுத்தி காலத்திலே அவர்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்தால் சர்ப்பங்கள், பாம்பு புற்றுகள் இருந்த இடத்தை அவர்கள் அப்புறப்படுத்திவிட்டு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அல்லது மாற்று மொழியை பேசக்கூடிய அவர்களுக்கு வீட்டுக்கு அருகாமையிலே மாற்று மொழியை பேசக்கூடியவர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களுக்கு ராகு அல்லது கேது என்று சொல்வோம் அல்லவா, எனவே சர்ச் அல்லது மசூதி, இந்த மசூதி அல்லது தேவாலயம் ஆகியவை அவர்கள் வீட்டிற்கு எதிரிலே அல்லது அருகாமையில் இருக்கலாம். அதே போல இந்த ராகுவுடன் சம்பந்தப்படும் போது அவருடைய வீட்டு வரவேற்பறை மிக பிரம்மாண்டமாக பெரிதாகவும் இருக்கும். கேதுவோடு சம்பந்தப்படும் போது மிகவும் குறுகலாக இருக்கும். லக்னத்திற்கு நான்கிலே கேது அமைய பெற்றிருந்தால் குறுகலான சந்தையில் அவர்கள் பயணப்பட்டு அவர்கள் வீட்டை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல ராகு என்றால் பிரம்மாண்டமாக பெரிய ஒரு இடத்தை அவர்களுடைய வரவேற்பறையிலேயோ அல்லது அவர் வீட்டுக்கு போகும் வழியிலே பிரம்மாண்டமான ஒரு இடம் என்பது இருக்கும். இதே போல பனிரெண்டு லக்னங்களுக்கு பிறந்தவர்களுடைய ஜாதகப்படி நான்காம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கிறது, சூரியனிலிருந்து கேது வரை இந்த ஒன்பது கிரகங்களையும் நாம் ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே இது போன்ற ஒரு அமைப்பை தான் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை ஜோதிடம் மூலமாக நிச்சயமாக அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பட்சத்தில், நாம் ஆராய்ந்து பார்க்கும் பட்சத்தில் நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். அதை அறிந்து கொண்டு அவை சுபகிரகங்களாக இருந்த சுபத்தன்மையை, நல்ல விஷயங்கள், நல்ல பலன்களை அவர் தரும் பட்சத்திலே நாம் அதை வரவேற்கலாம். அதே சமயத்திலே இந்த நான்காம் இடம் அசுப கிரகத்துடைய பார்வையிலே, அதாவது செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற இது போன்ற ஒரு பாப கிரகங்களுடைய தொடர்பு நான்காம் வீட்டிற்கு அல்லது நான்காம் அதிபதியோ அதிபதியுடன் சேர்ந்து இருக்கும் பட்சத்திலே அதற்கு உரிய முறையான பரிகாரங்களை வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையிலும் ஜோதிடம் மற்றும் கிரகதோஷ நிவர்த்தியின் அடிப்படையிலும் அவர்கள் செய்து வந்தார் என்றால் அவருடைய வாழ்வு நிச்சயமாக செல்வ செழிப்பாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
எனவே இந்த வாஸ்து சாஸ்திரமும் ஜோதிடமும் எவ்வாறு ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து தொடர்புடன் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து என்பது வேறு, ஜோதிடம் என்பது வேறு என்பதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததுதான். இங்கே இருப்பதுதான் அங்கே வெளிப்படும். வாஸ்து சாஸ்திரத்திலே ஒரு குற்றம், வாஸ்து குற்றம் அமைந்த ஒரு வீட்டிலே அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவருடைய ஜாதகத்திலே அதை வெளிக்காட்டும். அதை நாம் கூர்ந்து கவனிப்போம் என்றால் நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்திலே தோஷம் இல்லாமல் அவர்களால் குடியிருக்கக்கூடிய வீட்டிலே ஒரு குற்றமுள்ள ஒரு தோஷமுள்ள ஒரு வீட்டிலே அவர்கள் வசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. நம்முடைய பிறந்த ஜாதகத்தை நம்மால் மாற்ற இயலாது. ஆனால் குடியிருக்கக்கூடிய வீட்டிலே சில மாற்றங்களையோ அல்லது வீட்டையோ நம்ம மாற்றிவிட்டு நமக்கு நல்ல ஒரு வாஸ்து குற்றம் இல்லாத நல்ல ஒரு செல்வ செழிப்பாக வளம் மிகுந்த இந்த அறிவியல் பூர்வமாக ஜோதிட ரீதியாக வாஸ்து பலம் நிறைந்த ஒரு வீட்டிலே செல்வ செழிப்பு மற்றும் தெய்வ அனுகிரகம் நிறைந்த ஒரு இடத்திலே அவர்கள் குடியமர்வார்கள் என்றால் நிச்சயமாக அவருடைய குடும்பம் ஒரு கோவிலாகவும் அவருடைய வாழ்க்கை ஒரு நல்ல வசந்தமாகவும் இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.